அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்றத்தாழ்வு வருவது யதார்த்தமான ஒரு ஒன்று தான். நம்மள ஒரு நபர் தொடர்ந்து முன்னேறி கொண்டு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் ஒரு இடத்துல ஒரு சருகல் ஏற்பட்டதோட நம்மளை சில நபர்கள் இவ்வாறு பேச நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நான் அன்னைக்கே எதிர்பார்த்தேன், அது இன்னைக்கு தான் நடந்திருக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளில் பொறாமை அந்த அளவுக்கு அவர்களுடைய மனசில் குடிகொண்டு இருப்பதை நம்ம பார்க்கலாம். பொறாமைங்கிறது வந்து அந்த பொறாமை கொள்ளக்கூடிய நபர்களை தான் முதல்ல அழிக்குது அப்படிங்கிறத யதார்த்தமாக நம்ம விளங்கி கொள்ள முடியும். சூரத்து ஜுஹ்ருஃப் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இறைவன் இவ்வாறு சொல்லுவான், ஆஹும் யக்ஸிமூன ரஹ்மத ரப்பிக்க, இறைவனுடைய அருளை அவங்களா பங்கு வைக்கிறாங்க பொறாமை கொள்றதுக்கு. நஹனு கசம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நாம் தான் பங்கு வைத்து கொடுக்கிறோம். வரஃபானா பாலஹும் அலா பாலின் தரஜாத், சில நபர்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு சில நபர்களுடைய அந்தஸ்தை பொருளாதார ரீதியாகவும் அதே நேரத்தில் மற்ற அதிகார ரீதியாகவும் நம்ம உயர்த்தி வைக்கிறோம் என்று இந்த வசனத்தில் இறைவன் இவ்வாறு சொல்கிறான். சரி, ஒரு மனிதனுடைய வீழ்ச்சியை பார்த்து சந்தோஷப்படாமல் அந்த நேரத்தில் அந்த மனிதனுக்காண்டி துவா செஞ்சா அதனுடைய பலன் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சஹீஹ் முஸ்லீமில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க, மாமின் அபதின் முஸ்லிமின் எதுவு லி அஹீஹி பி லஹ்ரி லகைபி, எங்கேயோ ஒரு சகோதரன் இந்த மாதிரி கஷ்டத்தில் அகப்பட்டுட்டான் அல்லது வியாபாரத்தில் ஒன்றும் இல்லாமல் ஆகிவிட்டான், அவனுடைய தோல்வி அடைஞ்சிட்டாங்கிற அந்த சூழ்நிலை, சிறு சருகல் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை கேள்விப்பட்டதோட அந்த சகோதரனுக்காண்டி அவனே அறியாமலே மறைவாக இந்த சகோதரன் துவா செஞ்சான் என்று சொன்னால், காலில் மலக்கு, அந்த இடத்துல ஒரு மலக்கு வலக்கபி மிசிலு, இது போன்றுண்டான நன்மைகளும் உனக்கும் உண்டாகுவதாக என்று அந்த மலக்கு துவா செய்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லி காட்டுறாங்க. இதே நேரத்தில் நான் இதை அன்னைக்கே நான் எதிர்பார்த்தேன், இன்னைக்கு தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த மலக்கு வலக்க பிமிசலும் உனக்கு இது போன்று ஏற்படும் சொல்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகிவிடும். அதனால் யாருடைய வீழ்ச்சியை கண்டும் சந்தோஷப்படக்கூடிய நிலை எந்த மனிதனுக்கு தேவையில்லை என்பதுதான் இஸ்லாமிய கொள்கை.